நம்ம காலையிலேயே ஊருக்கு போகிற மாதிரி தான் இருந்தது. பட் அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னா அண்ணன் காலையிலேயே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுச்சு. அம்மா போகும்போதே போயிடாதம்மா நான் வந்துடுறேன்னு சொல்லிகிட்டே தான் போனாங்க. ஒரு பதினோரு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுமே நான் அப்பாவை கூட்டிகிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டேன். எனக்கு இருக்கிறது தான் ஆசை, அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லையா இப்படியே நம்ம ஊருக்கு போகணுமான்னு. பட் நாத்தனாக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அத்தையும் மாமாவும் பார்க்க போயிட்டாங்க. அப்போ தான் ஒரு ஆள் தானே இருப்பாங்க, அதனால தான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நம்ம அப்படியே வீடு வாசலை ஃபுல்லாக கூட்டிகிட்டு லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு அம்மா வீட்டிலேருந்து வரும்போது இளநீ தேங்காய்லாம் கொண்டு வந்திருந்தேன். அப்பா போகும்போது இளநியை வெட்டி கொடுத்துட்டு தான் போனாங்க. அதை அப்படியே குடிச்சிட்டு வெளியில் வந்து அம்பிட்டு கோழியில் இறக்கி நின்றாங்களா, அவங்களுக்கு இறைய அள்ளி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் நான் பாட்டு டைகர் அப்போ தான் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தோம். ஈவினிங் நல்லா சிலு சிலுன்னு காற்று பயங்கரமாக இருந்தது. ஒரு பக்கம் மின்னல் வேறு அடிச்சிட்டு இருந்ததா, சப்போஸ் கரண்ட்டு போனாலும் போயிடும், கொஞ்சம் வேகமாகவே சாப்பிட்லான்னு கிச்சனில் வந்து பார்த்தா அத்தை கத்திரி வத்தல் கருவாடு எல்லாமே போட்டு கழனி வச்சுருந்தாங்க. சரி நம்ம மாவு இருக்குல்ல, தோசை ஊற்றி சட்னி வச்சுக்கலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே கரண்ட்டு போயிடுச்சு. சரி நம்ம இதை எதிர்பார்த்தது தானே, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை மட்டும் ஊற்றி சாப்பிட்டுக்கலான்னு ஊற்றிட்டு இருக்கும்போது தான் எனக்கே ஞாபகம் வந்தது, கரண்ட் இல்லையே எப்படி சட்னி அரைக்கிறது. அதோட ரெண்டு தோசையோடு எனக்கு மட்டும் ஸ்டாப் பண்ணிவிட்டு பழைய வெஞ்சரம் இருந்தது அதை வச்சு நான் சாப்பிட்டுட்டு அப்பத்தாக்கு மட்டும் சாதம் போட்டு கொடுத்துட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுமே கரண்ட் வந்துருச்சு. எங்கிட்ட சந்தோஷம். அப்புறம் என்ன குட்டி குட்டி வேலை இருக்குது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு செல்வா எப்போ ஃபோன் பண்ணுறானோ எவ்வளோ நேரமானாலும் இன்றைக்கி பேசிட்டு தான் தூங்கணும்னே உட்காந்துருக்கேன். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் அன்விகா, கனகா, லக்ஷ்மி அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.